தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தேவேந்திரர்கள் மது பழக்கத்துக்கு அடிமையாக கூடாது. தேவேந்திரகுல வேளாளர்கள் மது பழக்கத்துக்கு அடிமையாக கூடாது. சுதந்திர இந்தியாவின் பொழுது கள்ளுக்கடைகள் திறக்கப்பட்டன. அப்பொழுது மதுக்கடைகள் கிடையாது, கள்ளுக்கடைகள். அப்பொழுது காந்தி கள்ளுக்கடைகளை மூடச் சொல்லி வலியுறுத்தினார். கள்ளுக்கடைகள் திறந்திருந்த காரணத்தினால் ஆண்கள் கள்ளு குடித்து விட்டு பிரச்சனை பண்ணுகின்றனர். குடும்பத்திலே பெண்கள் குடும்பம் நடத்த முடியவில்லை. ஆகவே தந்தை பெரியார், காந்தி உள்ளிட்டோர் கள்ளுக்கடைகளை மூட வேண்டும் என்று வலியுறுத்தினர். ராஜாஜியும் வலியுறுத்தினார். ராஜாஜி தமிழகத்தில் பூரண மதுவிலக்கை கொண்டு வந்தார். ஆனால் கருணாநிதி மதுவிலக்கை ரத்து செய்துவிட்டு மதுக்கடைகளை திறந்து விட்டார். இன்றைக்கு தெருவுக்கு தெரு மதுக்கடைகள். கியூபாவில் பார்த்தீங்கன்னா தெருவுக்கு தெரு மெடிக்கல் காலேஜ் இருக்கும். வெளிநாட்டுக்காரவங்க போய் கியூபாவில் போய் மெடிக்கல் காலேஜ் படிக்கிறாங்க. இன்றைக்கி தமிழ்நாட்டில் வந்து தெருவுக்கு தெரு சாராய கடை தான் இருக்குது. இன்றைக்கி சும்மா ஒரு 15 வயசு பையனே வந்து இன்றைக்கி சாராயம் குடிக்கிறான். சாராயம் குடித்தா தான் ஆம்பளை அப்படிங்கிறாங்க. அந்த நிலைமை வந்துருச்சு. அந்த மதுவினால் ஏற்படுகிற தீமைகள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்த மதுக்கடைகள் திறந்ததே வந்து தமிழினத்தை அழிக்கக்கூடிய ஒரு ஆயுதம் சொல்லலாம். தமிழினத்தை அழிக்கணும் அப்படின்னு கொண்டு வரப்பட்ட ஆயுதம் தான். தமிழனை வந்து வெடிகுண்டு போட்டு கொல்லணும்னு அவசியம் கிடையாது, குடிக்க வச்சே கொல்லலாம். அதுதான் இப்போ கொண்டு வந்தது. இது திராவிட மாடல். தெலுங்கர், கருணாநிதி ஒரு தெலுங்கர். அதனால் தமிழினத்தை அழிக்கணும் அப்படிங்கிறக்காண்டி இந்த குடிப்பழக்கத்தை தமிழகத்தில் அறிமுகப்படுத்தியிருக்காப்புல, மதுக்கடைகளை திறந்து விட்டுருக்காப்புல. இந்த மதுவினால் ஏற்படும் தீமைகள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ஆரம்பத்தில் மது உடல் போதைக்கு தரும். நாளடைவில் பார்த்தீங்கன்னா நரம்பு தளர்ச்சி வருது, மூளை பிரச்சனை வருது, ஆண்மை குறைவு வருது, மலட்டுத்தன்மை வருது, குடல் வந்து வெந்துடுது, கல்லீரல் வந்து அழுகிறது, சிறுநீரகம் செயலிழந்து போயிடுது, பல பிரச்சனைகள் வருது. இன்றைக்கி திருமணமாகி நிறைய ஆண்கள் வந்து பிள்ளை இல்லாமல் இருக்காங்க. என்னன்னு கேட்டால் மலட்டுத்தன்மை. இந்த மது குடிக்கிறதுனால தான் வந்து மலட்டுத்தன்மை வருது. இன்றைக்கி திருமணமான நிறைய ஆண்கள் வந்து தண்ணி அடித்தா தான் உடலுறவு கொள்ள முடியும் அப்படிங்கிறாங்க. அது காரணம் என்னன்னா, இந்த குடிபோதை வந்து ஆண்மை குறைவை வந்து ஏற்படுத்துது. அதனால் மது பழக்கம் உடல் நலத்துக்கு ரொம்ப மோசமானது. அது எவன் குடிச்சிட்டு போனாலும் குடிக்கட்டும், எந்த சமுதாயத்துக்காரன் குடிச்சு சீரழியட்டும். தேவேந்திரர்கள் தயவு செஞ்சு மது பழக்கத்துக்கு அடிமையாகாதீங்க. மது சாப்பிடுங்க. ஏதாவது கல்யாணம், காட்சி, விசேஷம், ஒரு ஞாயிற்றுக்கிழமை விசேஷம், அந்த மாதிரினா மது அருந்துங்க, வேணாம்னு சொல்லலை. இந்த மது பழக்கத்துக்கு அடிமையாகாதீங்கன்னு சொல்கிறோம். சில பேர் பார்த்தீங்கன்னா சாயந்தரம் 6 மணி ஆச்சுன்னா தண்ணி அடிக்காட்டினா என் உடல் நடுங்கும் அப்படிம்பாங்க, என் கை காலெலாம் நடுங்கும், சாயந்தரம் 6 மணி ஆச்சுன்னா என்னால் தண்ணி அடிக்காமல் இருக்க முடியாது, டெய்லி நான் வந்து ஆஃப் சாப்பிடுவேன் அப்படிம்பாங்க, டெய்லி நான் 3 பேர் சாப்பிடுவேன் அப்படிம்பாங்க. அப்படி நான் தண்ணி அடிக்காட்டினா என்னால் இருக்கவே முடியாது அப்படிம்பாங்க. அந்த மாதிரி மது பழக்கத்துக்கு அடிமையாகாதீங்க. ஏதாவது ஒரு விசேஷம், கல்யாணம், காட்சி அந்த மாதிரினா போய் சாப்பிடுங்க. மது பழக்கத்துக்கு அடிமையாகாதீங்க. அது வேறு எந்த சாதிக்காரன் போய் குடிச்சிட்டு சாகட்டும், குடல் வந்து புண்ணாகட்டும், ஆண்மை குறை வரட்டும், மலட்டுத்தன்மை வரட்டும், அவனுக்கு சிறுநீரக செயலிலிருந்து போகட்டும், கண் பார்வை போகட்டும், உடல் நடுங்கட்டும், கைகால் விளங்காமல் படுத்து கிடக்கட்டும், அதை பற்றி கவலைப்பட வேணாம். தேவேந்திர குல வேளாளர்கள் தயவு செஞ்சு மது பழக்கத்துக்கு அடிமையாகாதீங்க. இதைத்தான் வந்து தீபக் பாண்டியன் பல இடங்களில் சொல்கிறாப்புல, தயவு செஞ்சு குடிக்காதீங்க குடிக்காதீங்க குடிக்காதீங்கன்றாப்புல. அதை தான் இப்போ நாங்களும் வலியுறுத்துகிறோம், தயவு செஞ்சு குடிக்காதீங்க. தேவேந்திர குல வேளாளர்கள் மது பழக்கத்துக்கு அடிமையாக வேண்டாம்.